திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி எண்பதாவது திருப்பதிகம் சீர்காழி, திருமுறை இரண்டு முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். அருமையான பதிகம் திருப்பதிக்கோவை. எல்லா திருக்கோவிலையும் வழிபாடு செய்து அக்கோவிலை மனத்திலே இருத்தி அந்த உள்ள கோவிலிலே இறைவனை எழுந்தருளச் செய்து வழிபடக்கூடிய அற்புதமான முறையில் இறைவன் திருவடியை அடையலாம் என்ற பதிகம் திருச்சிற்றம்பலம். ஆரூர் தில்லை அம்பலம் வல்லம் நல்லம் வடகச்சியும் அச்சிறு பாக்கம் நல்ல கூரூர் திருவாரூர். தில்லை கூத்தபெருமான் நம்முடைய சிதம்பரம், வல்லம் ராணிப்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய வல்லம், நல்லம் கும்பகோணத்திலிருந்து எஸ்புதூர் வழியாக செல்லக்கூடிய நல்லம், வடகச்சி காஞ்சிபுரம், அச்சிறுப்பாக்கம் அந்த மதுராந்தகத்திலிருந்து திண்டிவனம் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய கோவில், நல்ல கூரூர். இந்த இடத்துல கூரூருங்கிறது எந்த பதி என்றது அறிந்திரது. ஏனென்று சொன்னால் நம்முடைய பூமா செந்தில்நாதன் ஐயா இரு நூல் போட்டிருக்காங்க. ஒன்று பாடல் பெற்ற தலம், இன்னொன்று வைப்புத்தலம். அதில் இதுவென்று அறிய முடியாத ஊர் என்று வகையிலே இந்த கூரூர் உள்ளது. குடவாயில் கும்பகோணம், குடந்தை குடந்தை கீழ்கோட்டம் நாகேஸ்வர சுவாமி, வெண்ணி அருமையான கரும்பேஸ்வரர், கரும்பு பத்து கரும்பு கட்டின மாதிரி சுயம்பு மூர்த்தி, தஞ்சையிலிருந்து நீடாமங்கலம் வழியில் இருக்கக்கூடிய பதி, கடல் சூழ் கழிப்பாலை சிதம்பரம் அருகே இருக்கக்கூடிய திருக்கழிப்பாலை, தென்கோடி வேதாரண்யம் அடுத்திருக்கிற கோடிக்குழகர் கோவில், பீடு ஆர் நீர் ஊர் வயல் நின்றியூர் நீர்கள் சூழ்ந்த பெருமை பெற்ற திருநின்றியூர் சீர்காழி அருகில் இருக்கக்கூடியது, குன்றியூர் திருவாரூர் திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியிலே பத்து கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய வைப்புத்தலம், குருகாவையூர் குருகாவூர் சீர்காழி அருகே இருக்கிறது. குருகாவையூருங்கிறதுக்கான பொருள் அறிந்துள்ளது. நாரையூர் காட்டுமன்னார் கோயில் அருகில் இருக்கக்கூடியது. நீடு காணப்பேரூர் காளையார் கோயில் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிறது. நீள் நல் நீள் வயல் நெய்த்தானமும் திருநெய்த்தானம் திருவையாறு அருகில் இருக்கக்கூடிய பதி. பிதற்றாய் பிறைச்சூடி தன் பேரிடமே பெருமானுடைய பெரும்புகழான பலகாலம் சொல்லு பிதற்றுதல், பலகாலம் சொல்லி சொல்லி இன்புறக்கூடிய நிலையிலே உனக்கு பெரும் பயன் விளையும். இரண்டாவது பாடல் அண்ணாமலை திருவண்ணாமலை, ஈங்கோயும் திரு ஈங்கோய்மலை குளித்தலையில் ஆற்று கடந்தமுன வடகரையில் இருக்கக்கூடிய பதி. அத்தி சிவசைலம், முத்தாறு மணிமுத்தாறு அகலா முதுகுன்றம், மணிமுத்தாறு ஓடக்கூடிய விருத்தாச்சலம் திருமுதுகுன்றம். கொடுங்குன்றம் அது மதுரை அருகிலே இருக்கிறது. கண்ணார் கழுக்குன்றம் திருக்கரு திருக்கழுக்குன்றம் நம்முடைய செங்கல்பட்டு அருகில் இருக்கக்கூடிய திருக்கழுக்குன்றம். கைலை கைலை மாமலை வடநாட்டில் இருக்கக்கூடியது. கோணம் திருகோணமலை நம்முடைய இலங்கையில் இருக்கக்கூடியது. பயில் கற்குடி திருச்சிராப்பள்ளியிலே உறையூர் பகுதியில் இருக்கக்கூடிய கற்குடி. காளத்தி பா காளத்தியப்பா ஆந்திராவிலே இப்போ இருக்கக்கூடிய திருக்காளத்தி. வாட்போக்கி குளித்தலையிலே இருந்து சிறிது தூரம் மலை உயர்ந்த ஆயிரத்தி நானூறு படிக்கட்டு திருவாட்போக்கி மலை. பன்னார் மொழிமங்கை ஓர் பங்குடையான் பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் நம்ம பெருமான் மூலவராக இருந்த கோவில் தற்போது மூலவராக இல்லையே. திருப்பரம் மதுரை அருகே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம். பருபதம் சிவசைலம், அது ஸ்ரீசைலம், இது மல்லிகார்ஜுன சுவாமி ஆந்திராவில் இருக்கிறது. பேணி நின்ற எண்ணாய் இரவும் பகலும் இடும்பை கடல் நீ நீந்தல் ஆம் காரணமே. துன்பம்ன்ற பெருங்கடலை இரவும் பகலும் அந்த கோவிலை நினைங்க, இதுக்கு அதுக்கு காரணமாக அமையும். இது நீந்துவர், பிறவி பெருங்கடலை நீந்துவர். அட்டானம் என்று ஓதிய நாலு இரண்டும் எட்டு வீரட்டான தலங்கள். இதில் நோட் பண்ணி எட்டு வீரர்கள் எழுதுங்க. அழகனுரை கா அப்படின்றது நெல்லிக்கா குரக்கு கா அந்த மாதிரி கா வரக்கூடிய கோவில்கள் எல்லாம் எழுதிக்கோங்க. துறைகள் திருப்பெருந்துறை, கடம்பந்துறை, திருப்பராய்த்துறை அந்த மாதிரிலாம் எழுதிக்கோங்க. இந்த எழுதிட்டு வரணும். எட்டு போட்டிருக்கார் ஐயா, எட்டு துறை. திருமூர்த்தியின் காடு ஒன்பது, ஒன்பது காடு, கொல்லிக்காடு மா அப்படி இருக்கக்கூடிய திருவெண்காடு, இந்த மாதிரி ஒன்பது கோயில் எழுதிக்கோங்க. குளம் மூன்றும், அது என்ன மூன்றுன்னு சொல்லியிருக்கார், வளைகுளம் கடிகுளம் இந்த மாதிரி மூன்று. களம் அஞ்சும், அஞ்சு களம் சொன்னா அஞ்சை களம் வேட்களம் இந்த மாதிரி ஐந்து கோவில் அப்படி சொல்லி. பாடி நான்கும், மாறன்பாடி தரங்கம்பம் மழபாடியை மறந்தனையோ மழபாடி, அது மாதிரி தொகுத்து எழுதிக்கோங்க. இதெல்லாம் சொல்லியோம்னா நிச்சயமா ஒரு மணி நேரம் ஆகும் இந்த பதிகம். விரைந்து சொல்வோம். அதே நேரத்தில் இதெல்லாம் நம்ம மேலும் எண்ணணும். மட்டார் குழல் மலை மங்கை பங்கன் மதிக்கும் இடம் ஆகிய பாழி அரதை பெரும்பாழி மூன்று பாழி மூன்று. சிட்டானவன் பாசூர் திருப்பாச்சூர், நம்முடைய நம்முடைய திருவள்ளூரில் இருக்கக்கூடிய திருப்பாச்சூர் என்றே விரும்பாய் அரும் பாவங்கள் ஆயின தேய்ந்தரவே. விரும்பி பெருமானுடைய திருக்கோவில் நினையப்பா, உன்னுடைய பாவங்கள் எல்லாம் தேய்ந்து அறுந்து போய்விடும், அறவே நீங்கிரும். அறப்பள்ளி கொல்லிமலை, நம்ம அறப்பள்ளீஸ்வரர் கோவில் அருமையான பதி. அகத்தியான் பள்ளி வேதாரண்யம் பக்கத்தில் இருக்கு. வெள்ளை பொடி பூசி ஆறு அணிவார் ஆறு சேர்கள் செஞ்சடை வேதியன் நம்முடைய பெருமான் கூடிய காட்டுப்பள்ளி திருக்காட்டுப்பள்ளி திருவையாறு போயிருந்து அப்படியே நம்ம மழபாடி வரும்போது அந்த திருச்சிராப்பள்ளி போகும்போது வரக்கூடிய திருக்கானூர், திருக்காட்டுப்பள்ளி இப்படியெல்லாம் வரக்கூடிய இடம் அது. திருவையாறு அருகே சிறப்பள்ளி. இந்த சி பெரியண்ணா பெரியரா போட்ட சிறப்பள்ளிங்கிறது கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா வைப்பு தலங்களிலும் இல்லை, பாடல் பெற்ற தலங்களிலும் இல்லை. சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளி தாயுமான சுவாமி. செம்பொன்பள்ளி செம்பனார் கோயில், அது எல்லாம் வைத்தி நம்முடைய மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய செம்பனார் கோயில். திருநனிப்பள்ளி சீர்காழி, நம்ம குழந்தையுடைய பாட்டி ஊர் திருநனிப்பள்ளி. திரு மகேந்திரத்து, நம்முடைய மகேந்திரம்னு சொல்லும்போது மலையை குறிக்கிறது, அது மகேந்திரத்து மலையை குறிக்கிறது. அதனால் நமக்கு இது வந்து இதுவென்று அறிந்திட இயலாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கக்கூடிய நிலை. பிறப்பில்லவன் பள்ளி வெள்ளை சடையான் அப்படி சொன்னா அந்த பிறப்பில்லாதவன் பள்ளின்னு அறப்பள்ளின்னு நம்ம திரும்பவும் அதே சொல்லலாம். அந்த மாதிரி வெள்ளை சடையான் விரும்பும் இடைப்பள்ளி, அதுல நடுவூர்னு சொல்லக்கூடிய பரப்பள்ளி, காங்கேயம் பக்கத்தில் இருக்கக்கூடியது இடைப்பள்ளி. வன் சக்கரம் மால் உரைபால் அடிபோற்ற கொடுத்த பள்ளி, சக்கரம் கொடுத்த பள்ளி சக்கரப்பள்ளி, திருச்சக்கரப்பள்ளி. அப்படி சொல்லி உணராய் மடநெஞ்சே, இதெல்லாம் உணர்ந்து போற்றி வழிபடு, உண்ணி நின்றே தியானிக்கவும் செய், அதிலேயே நின்று இருக்கு அப்படி சொல்றாரு. அற்புதமான பதிப்பார் பாடல் பாருங்க. ஆரை, அதான் பழையாறை, ஆரை வணிகன் ஒன்று எங்க போகணும், நம்ம நாயன்மார்கையில போய் நிற்கணும். அற்புதமான ஆரை வணிகனுடைய திருநல்லூரிலே செய்த அற்புதம் அல்லவா அது. ஆரை வட மாகரல், இந்த உத்தரமேரூர் காஞ்சிபுரம் வழியில் இருக்கக்கூடிய மாகரல். அம்பர், அது அம்பர் மாகாளம் பூந்தோட்டம் வழியாக மயிலாடுதுறை பூந்தோட்டம் வழியாக செய்வார். ஐயாறு திருவையாறு தஞ்சாவூர் அருகே இருக்கக்கூடியது. அணியாறு பெருவேளூர், இந்த திருவாரூர் அப்படி பகுதியில் இருக்கக்கூடிய பதி. குடவாசல் அந்த பகுதியில் திரு பெருவேளூர் போகலாம், குடவாசல் வழியாக. விளமர் திருவாரூர் அருகே அடிக்கூடிய தெங்கூர், நம்ம திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி போய் நாலு ரோட்ல இறங்கி அப்படி வலது பக்கம் போனால் திருத்தெங்கூர். சேரை கும்பகோணம் அருகே உடையது. துளை புகழூர், திருவாரூர்லேருந்து திருப்புகழூர் போகலாம். அகலாது இவை காதலித்தான் அவன் சேர்ப்பதியே. அதற்கப்புறம் பாடல் கிடைக்கல, தவக்குறைவு. பெருமான் இதெல்லாம் விரும்பி அமரக்கூடிய கோவில். அப்படிப்பட்ட பெருமான். ஐந்தாவது பாடல் நிறைவாகுது. மன வஞ்சர் மற்ற ஓட, அவங்கெல்லாம் போயிடுவாங்களாம். மனத்துல வஞ்சகம் உடையவர்கள் நிற்க மாட்டாங்கப்பா. முன் மாதராரும் மதிகூர் திருக்கூடலின் ஆலவாயும், அறிவுடைய மக்கள் வாழக்கூடிய கூடல் ஆலவாய் மதுரை.
இன வன்சொல் இலா இடைமருதும். யாருமே ஒரு கனமான பேச்சே பேச மாட்டாங்க, நல்லா மென்மையா பேசக்கூடிய திருவிடைமருதூர். நல்லா அருமையா மயிலாடுதுறை டு கும்பகோணம் போகிற திருவிடைமருதூர். இரும்பை பதி மாகாளம், இரும்பை மாகாளம் திண்டிவனத்திலிருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் இருக்கக்கூடியதும். வெற்றியூர் வைப்புத்தலம். இந்த வெற்றியூருங்கிறது நேராக தொண்டி நம்ம போனோம்னு சொன்னால் நம்ம திருப்புணவாசல்லேருந்து அறந்தாங்கி போகிற வழியில் ஒரு இடது பக்கம் பிரியும் ஒரு ரோடு, அதில் ஒரு பத்து கிலோமீட்டர் போனால் இந்த வெற்றியூர் அப்படின்னு. திரு ஒற்றியூர் வேற, திரு வெற்றியூர் வேற. வெற்றியூர் பாடல் பெற்றது, திரு ஒற்றியூர். வெற்றியூர் வைப்புத்தலம், திருவொற்றியூர் பாடல் பெற்றது. கணமாம் சினமால் விடையான் விரும்பும் கருகாவூர், கும்பகோணம் அருகே இருக்கக்கூடிய ஒரு இருபது கிலோமீட்டர் திருக்கருகாவூர். அப்புறம் சினமால் விடையான் அப்படியே கோபம் வரக்கூடாது, ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் உறையும் இடம். நல்லூர் கும்பகோணம் அருகே. பெரும்புலியூர் திருவையாறு அருகிலே இருக்கக்கூடிய அருமையான பதினாலு கிலோமீட்டர் அப்படி வந்தோம் திருவையாறுலேருந்து. தன மென் சொல்லில் தஞ்சமென்றே நினைமின், அவனையே திருவடியே எனக்கு புகலிடம் என்று நினை. தவமாம் அதுதான் தவம். மலமாயினதான் அருமே என்றே மும்மலம் ஆணவம் கன்மம் மாயிங்கிற மும்மலமும் அறுபடும். மாட்டூர், இது மாட்டூருங்கிறது அருமையாக சேவூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதி, இந்த நம்ம ஈரோடு பகுதியில் இருக்கக்கூடிய பதி, ஆமாம், அது வைப்புத்தலம். மட பாசிலாசிரமம் திருவாசின்னு சொல்லக்கூடிய நம்முடைய அந்த கொல்லிமலவனுடைய மகளை எல்லாம் அந்த மேலக நோயை நீக்கிற அருமையான பகுதி. திருமணி திருச்சிராப்பள்ளி அருகே இருக்கக்கூடிய பகுதி. மயிண்டீச்சரம் தருமபுரியிலே அதமன் கோட்டை அருகில் இருக்கக்கூடிய மயிண்டீச்சரம். வாதவூர் திருவாதவூர் நம்முடைய மதுரை அருகில் ஒரு பதினெட்டு கிலோமீட்டர். வாரணாசி காசி காசியம்பதி வாரணாசி. காட்டூர் கடம்பூர் படம்பக்கம் கொட்டும் கடல் உட்படம்பக்கநாதர் இருக்கக்கூடிய கடல் சார்ந்த திருவொற்றியூர். இது கடம்பூர், கீழ்கடம்பூர், மேல்கடம்பூர், மேல்கடம்பூர் பாடல் பெற்ற தலம். இது காட்டுமன்னார் கோவில் அருகே இருக்கக்கூடிய அருமையான பதி. திருவாரூரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் காட்டூர் இந்த முடிந்தது. உறையூர் திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய உறையூர், அதான் எங்க என்ன சுவாமி பேர் பஞ்சவர்ணேஸ்வரர், அருமையான நந்தியம்பெருமான் திருச்சிராப்பள்ளி அருகில் இருக்கக்கூடிய உறையூர். அவையும் கோட்டூர் திருத்துறைப்பூண்டியிலிருந்து மன்னார்குடி போன்ற வழி இருக்கக்கூடிய கோட்டூர். திரு ஆமாத்தூர் விழுப்புரம் அருகே இருக்கக்கூடியது. கோலம்பம் இந்த கும்பகோணம் எஸ்பூர் வழியாக இருக்கக்கூடிய திருக்கோலம்பம் போகலாம். அங்கே கோலம்பமும். கொடுங்கோவலூர், கொடுங்கோலூர் திருச்சூர்லேருந்து நாற்பது கிலோமீட்டர் அங்கே அஞ்சைக்களம் அருகே இருக்கக்கூடிய நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமியாருக்கு முக்தி கொடுத்த பதி கொடுங்கோவலூர். திருக்குணவாயில், அது அதோடு நமக்கு கிடைக்கல பாட்டே கேட்கு.
குட குடவாயில்னா நமக்கு சரி தெரியும், குடவாசல். ஆனால் குணவாயில்னு இருக்கு, அது எண்ணணும். அடுத்த பாட்டுல முதல் வரி கிடைக்கல, எட்டாவது பாட்டில் பாருங்க. குலவு திங்கள் சடையான், நிலவு சடையுடையவர், குளிரும் பருதி நியமம். சூரியன் வந்து வழிபடுறார், அதுதான் பருத்தியப்பர் கோயில். பருதி நியம் தஞ்சாவூர் பொன்றாப்பூர் வழியாக செல்லக்கூடிய இடத்துல அருமையான உயர சுயம்பு மூர்த்தி. போற்றூர் அறிந்தில அடியார் வழிபடு வழிபாடு ஒளியா தென் புறம்பயம், கும்பகோணத்தினுடைய புறம்பயம் அருமையான பெரிய பதி. பூவனம், பூவனம் இதோ மதுரை அருகே இருக்கக்கூடிய திருப்பூவனம். பூலியூரும், இந்த பூலியர் அப்படின்னா பாண்டியனுக்கு பூலியர்னு பேரு. பூலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி. பூலியர்னா பாண்டியர். அப்ப பூலியூர்னா என்ன அர்த்தம்னா பாண்டி கொடுமுடி, அதுதான் அங்க ஐயா பூலியர்னு சொல்றாங்க. பாண்டி கொடுமுடி, திருப்பாண்டி கொடுமுடி நம்ம ஈரோடு அருகில, ஈரோடுலேருந்து கரூர் செல்ல வரக்கூடிய நடுப்பகுதியில் இருக்கும் பாண்டி கொடுமுடி. காற்றூர், அதுனா காற்று அடிக்கிற ஊர் திருவாத ஊர். திருவாத ஊர் சொல்லலாம், திருக்காலத்தையும் சொல்லலாம், வாயுத்தலம் அல்லவா. திருவாத ஊர், வாதம்னாலே காற்று, திருவாத ஊர். வரையன்று எடுத்தான் முடித்தோன் நெறித்தான் உரை கோவில் என்று என்று நீ கருதே. நினைச்சு நினைச்சி அவன் நினைக்கப்பா, சொல்லி சொல்லி நினை ராவணனை அடத்தானே அந்த பெருமான் இங்கெல்லாம் இருந்திருக்கக்கூடிய கோவில் என்று. நெற்குன்றம், நம்ம மெட்ராஸில் கோயம்பேடு தாண்டோன்னு ஒரு நெற்குன்றம் இருக்கு, அங்கேயும் ஒரு சிவன் கோயில் இருக்கு, பழைய கோயில் இருக்கு. ஆனால் இந்த கோயில் சம்பந்தர் சொன்னான்ற சிந்திக்கணும், என்ன சொல்ல முடியாது இல்லையா. அதனால் இதுவும் தெரிந்தில்லது. ஏன்னா பூமா செந்தில்நாதன் ஐயா உண்மையிலே ஒரு ஆத்தடி கேட்டார்னா ஒரு தான், ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு புத்தகம். ஆனால் அவர் சொல்றாரு எனக்கு தெரியலன்ட்டார். அப்போ நம்ம தெரிந்தால் அதை நம்ம சொல்லலாம், தப்பு இல்லை. ஓத்தூர், செய்யாறு திருவோத்தூர், வேதங்கள் எல்லாம் பெருமானை ஓதி வழிபட்ட தலம். நிறை நீர் மருகல், நீர் நிறைந்த திருமருகல், திருப்புகலூர் அருகே இருக்கக்கூடிய திருமருகல். நெடுவாயில் அப்படி சொல்லக்கூடிய அந்த பதி, அது வந்து நமக்கு மயிலாடுதுறையிலிருந்து சங்கரன் பந்தல் வழியாக சென்றால் அந்த நெடுவாயில் போகலாம். குறும்பலா, நேராக குற்றாலம் போயிட்டார். குறும்பலா, நீடு திரு நற்குன்றம், வலம்புரம், நாகேஸ்வரம் எல்லாம் சொல்ற. நாகேஸ்வரங்கிறது குஜராத்தில் இருக்கக்கூடிய துவாரகால இருக்கக்கூடிய நா சௌராஷ்டிரே நாகேஸ்வரம் சொல்றாங்க. அவுண்டான ஒரு ஊர் இருக்கு ஜோதிர்லிங்கம், அங்கேயும் நாகேஸ்வரம்னு சொல்லுவாங்க. ஆக நாகேஸ்வரங்கிறது கும்பகோணத்தில் இருக்க நாகேஸ்வர சுவாமியும் நம்ம நாகேஸ்வரம்னு சொல்லலாம். திரு வலம்புரம் நம்முடைய பாடல் பெற்ற தலம் வலம்புரம். வலம்புரம் அங்கே மன்னினாரே, அற்புதமான பதி. இந்த நற்குன்றம் அறிந்திலது, அது நமக்கு தெரியல. நற்குன்றம். நளிர் சோலை உஞ்சேனை மாக்காளம், ஜேனை மா உஜேனை மார்க்க உஜயினி மாக்காளேஸ்வர், அதாவது உஜயினி நேராக வடநாடு போயிட்டார் உஜயினி.
மத்திய பிரதேசத்துக்கு போயிட்டாங்க. வாய்மூர், நம்ம வேதாரண்யம் அருகே இருக்கக்கூடிய திருவாய்மூர். கல்குன்றம், கல்குன்றம் ஒன்று ஏந்தி மலை தடுத்த கடல் வண்ணனும், கடல் போன்ற கரிய நிறமுடைய திருமால். அவர் தான் கோவர்த்தனகிரியை கொடையா பிடிச்சார் பாருங்க, அதுதான் கோவர்த்தனகிரி தான் கல்குன்றம். மா மலரோனும் காணா பிரமனும் காணா சொற்கு என்றும் தொலைவிலாதான் உறையும் குடமூக்கு. ஒரு தொலைவிலாதான்னா அழிவுபடாத திருநாமம் உடையவர். இப்படிப்பட்ட பெருமான் உரையும் குடமூக்கு கும்பகோணம் என்று சொல்லி குலாவுமினே மகிழ்ந்தும், அப்படியே குலாவியிருங்களே மகிழ்ந்திருங்களே. குத்தங்குடி வேதிக்குடி புனல் சூழ் குருத்தங்குடி தேவன்குடி மருவும். அது என்ன கும்பகோணம் மாந்தை, கும்பகோணம் பக்கத்தில் மாந்தைங்கிற வழி போகுது இந்த குத்தங்குடி என்ற ஊர் வைப்புத்தலம். திருவேதிக்குடி நம்ம திருவையாறு பக்கத்தில் இருக்கு. புனல் சூழ் குருத்தங்குடி, குருத்தங்குடி தெரிந்திலது. தேவன்குடி திருந்து தேவன்குடி கும்பகோணமாக இருக்கக்கூடிய பாடல் பட்டத்தலம் மருவும் அத்தங்குடி தெரிந்திலது. தன் திரு வன்குடியும் அலம்பும் சலம் தன் சடை வைத்து உகந்த கங்கை சேர் சடையன் திருவன்குடி தெரிந்திலது. நித்தன் நிமலன் என்று நிலையானவன் மும்மலமில்லாதவன் உமையோடும் கூட நெடுங்காலம் உறைவிடம் என்று சொல்லா புத்தர் புறம் கூறிய புன் சமணர் நெடும் பொய்களை விட்டு நினைந்து உய்மினே. பெருமானுடைய புகழை சொல்லாத இந்த ரெண்டு பேரையும் சொல்ற பொய்யை கேட்காதீங்கப்பா, பெருமான் நினைந்து உய்யுங்கள், இந்த பிறவிங்கிற பெரும்பிணிலிருந்து வெளியே வந்து நீங்கிடுங்க. அம்மானை என் தலைவனை அருந்தவம் ஆகி நின்ற அமரர் பெருமான் தேவதேவனுக்கும் பதியான உண்ணி அவன் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில்களை எல்லாம் நினைந்து கொய் மா மலர் சோலை குலாபு கொச்சைக்கு நல்லா அருமையான கொத்து கொத்தா பூத்து குலுங்கக்கூடிய சோலை இருக்கக்கூடிய கொச்சை வயம் சீர்காழி பாருங்க. எல்லா ஊரையும் சொல்லிட்டு கடைசியா நம்ம ஞான குழந்தைய எந்த ஊர் சொல்றாரு? தன் ஊர் சொல்றாரு. அங்கதாங்க பெரியவர் நம்மால் தன் பெருமையை என்னைக்காவது பேசுறாரா சாமி? சாமியுடைய பெருமை தான் எல்லாம். கொச்சைக்கு இறைவன், இந்த இடத்துல இறைவன்றது கொச்சைக்கு மன்னன், இறைவன்றது இறைங்கிறது மன்னன்ற பொருள் இருக்கு. இறைவன் சிவஞான சம்பந்தன் சொன்ன இந்த இடத்துலதான் சிவஞான சம்பந்தரானார். சேக்கிழார் சொல்றாரு பாருங்க, இந்த வார்த்தையை அருமையா போட்டார் பாருங்க சம்பந்தர். திருஞான சம்பந்தன் அப்படின்னா நம்ம சிவஞான சம்பந்தன் தான் சுவாமி கொடுத்த தீக்கை இதுதான். ஏன்னா சேக்கிழார் பெருமான் நம்ம அறுதிட்டு கிளீனா சொல்லியிருக்க, சிவஞான சம்பந்தரானார். சிவஞான பிள்ளையாருங்கிறது அவருடைய பேரு. சுவாமி தீக்கை கொடுத்து அதை பால் அடிசில் கொடுத்து அன்றிலிருந்து அவர் சிவஞான சம்பந்தரானார்.
அதான் தன் இந்த இடத்துல தான் தன்னுடைய பெயர் தீக்காராமத்து சொல்றார். சிவஞான சம்பந்தன் சொன்ன இம்மாலை ஈரைந்தும் பத்து பாட்டையும் இருநிலத்தில் கடல் சூழ்ந்த உலகிலே இரவும் பகலும் நினைந்து ஏத்தி நின்று, ராவும் பகலும் நினைஞ்சு இந்த பதிகத்தை படிங்கப்பா, இந்த திருக்கோவிலை நினைங்க. விம்மா வெறுமா விரும்பும் அடியார் விதியார் பிரியார் சிவன் சேவடிக்கு. விம்மி அப்படியே தேம்பி அழுவுப்பா, இப்படி பெருமானை இப்படி விட்டுட்டு இருக்குமே, இத்தனை பதிகளை நம்ம ஆட்கொண்டதுக்காக இப்படி பெருமான எழுந்தொள்ளியிருக்காரு. அன்னை வெறுவான அஞ்சி அப்படியே கொஞ்சமாவது அச்சம் இருக்கணும் இல்லையா? அச்சப்பட்டாயினும் அன்புபட்டாயினும் நிறை நின்றியூரனை அப்பர் சொன்னார் இல்லையா? விரும்பும் அடியார் விதியார், இந்த விதி இறைவனை சேர வேண்டிய அற்புதமான விதியுடையவர்கள் அவர்கள். அவங்க பிரியவே மாட்டார்கள் சிவனுடைய திருவடிக்கு. அப்படிப்பட்ட அன்பர்கள் சொல்லி ஞானசம்பந்தர் பெருவாழ்த்து வாழ்த்தி விடைபெறுகிறார். திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.